திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தொகுதி admk MLA Thangadurai Sasikala ஆதரவு அணியை சேர்ந்தவர். சசிகலாவுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டசபை நம்பிக்கை வாக்கெடுப்பின் போது வாக்களித்த எம்எல்ஏக்கள் மேல் தொகுதி மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். அவர்களுக்கு பல்வேறு வகையில் எதிர்ப்பு காட்டி தங்களது அதிருப்தியை தெரிவித்து வருகின்றனர். இதனால் பல சசிகலா ஆதரவு எம்எல்ஏக்கள் தொகுதி பக்கம் செல்லவே பயப்படுகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களின் கடும் எதிர்ப்புகளுக்கிடையே பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தனது தொகுதிக்கு வந்தார் தங்கதுரை. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தங்கதுரை, தொகுதி மக்கள், கட்சி நிர்வாகிகள் ஆகியோரின் கருத்தை கேட்ட பின்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கொடுத்தேன் என்று தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதா இருந்தபோதே ttv dhinakaran கட்சி பணி ஆற்றியவர். அவர் தற்போது கட்சிக்கு நல்லதே செய்வார். அவர் விரைவில் முதல்வர் ஆக வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஏற்கனவே ஓபிஎஸ் முதல்வராக இருந்தபோது சசிகலா தான் முதல்வராக வர வேண்டும் என்று RB Udhayakumar போன்ற சில அமைச்சர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். அதேபோல் தற்போது எடப்பாடி முதல்வராக உள்ள நிலையில் தினகரன் தான் முதல்வர் ஆக வேண்டும் என்று admk mla பேசியிருப்பது அடுத்து ttv dhinakaran முதல்வர் பதவிக்கு காய் நகர்த்தி வருகிறார் என்பதையே காட்டுவதாக அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.